சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் சித்தானந்த சுவாமி சித்தரின் வரலாற்றை நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். சித்தருக்கு வயது 60 நிரம்பிய போது 1837ஆம் வருடம் மே 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று Siddar பெருமான் இப்பூமிக்கு வந்த நோக்கம் முடியப்போவதை இறைவனின் திருவருட்குறிப்பால் உணர்ந்தார். தம் பக்தர்களை அழைத்து தாம் இந்த உடலை விட்டு புறப்படும் நாள் நெருங்கிவிட்டது என்றவர் தான் முக்தி அடையப் போகும் நாளை முன்னதாக அவர்களுக்கு அறிவித்துவிட்டு பிறகு மௌனமானார். முத்துக்குமாரசாமி பிள்ளையை அழைத்து ஹேவிளம்பி வருடம் வைகாசி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தனக்கு கல்யாணம் நடக்கப் போகிறது, இதனை எல்லோருக்கும் சொல்லிவிடுங்கள் என்றிருக்கிறார். இது 10 நாளுக்கு முன்பு நடந்திருக்கிறது. அதோடன்றி Siddar தாம் உபயோகித்து வந்த கைகடிகாரம் மற்றும் பாத குறடு இரண்டையும் சொக்கலிங்கம் பிள்ளை என்பவரிடம் கொடுத்து பக்தர்களிடம் தம்முடைய சமாதி பூசைகளை எப்படி செய்ய வேண்டும் என்ற முறைகளையும் விளக்கினார். 1837ஆம் வருடம் மே மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சித்தானந்தர் முக்தியால்பேட்டையில் உள்ள சிங்காரத்தோட்டிற்கு வந்து அமர்ந்தார். பத்மாசன நிலையில் அமர்ந்த சித்தருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு கற்பூர தீபம் காட்டப்பட்ட போது தீப சுடர் உயர்ந்து எரிந்து மிளிர்ந்தது. அத்தீப ஒளியில் சித்தரின் திருவுருவை தரிசித்த பக்தர்கள் மெய்மறந்து போய் தங்களை அறியாமல் கைகூப்பி தொழுதனர். ஆராதனை வழிபாடுகள் எல்லாம் முடிவடைந்த போது Siddar சமாதி நிலையை அடைந்திருந்தார். Siddar பெருமான் சமாதி அடைந்த செய்தி புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவாழ் மக்களிடையே வேகமாக பரவியது. அனைவரும் வந்து அவரை தரிசித்து வணங்கினர். சமாதி அடைந்த சித்தருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு அவரது திருமேனியை சமாதிக்கு கொண்டு செல்லுகையில் யாருமே எதிர்பாராத நேரத்தில் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. கோடி சூரிய பிரகாசத்தையும் விஞ்ஞம் வண்ணம் அதீத ஒளியுடன் திடீரென Siddar கண் விழித்தார். மக்களை பார்த்தார். பக்தர்கள் அனைவரும் வணங்கிய கரங்களுடன் சோகத்துடன் கண்ணீர் மல்க நின்றிருக்க Siddar அவர்களிடம் தாம் சமாதி அடைவதற்கு முன்பு கூறிய அபிஷேக ஆராதனைகள் முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என்றும் அதை மீண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் விளக்கமாக கூறி மீண்டும் கண்களை மூடினார். பக்தர்கள் மெய்சிலிர்த்து போய் நின்றிருந்தனர். பின்னர் ஒருவாறு மனதை தேற்றிக்கொண்டு Siddar சொன்னபடியே எல்லாவற்றையும் முறையாக செய்தனர். முத்தியால்பேட்டை வேளாளர் வீதி, இப்போதைய பாரதிதாசன் வீதி வழியாக சித்தரின் திருமேனியை ஊர்வலமாக கொண்டு சென்ற புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கும் கருவடிப்பத்தில் முத்துக்குமாரசாமி பிள்ளை தோட்டத்தில் சமாதி வைத்தனர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமக்கு சொந்தமான ஒரு காணி 30 குழி அளவுக்கான நிலத்தை Siddar பெயருக்கு எழுதி வைத்து அதோடு பெரிய மடம் ஒன்றையும் அதனை ஒட்டி ஒரு சிறு கோவிலையும் ஒரு கிணறும் தெப்ப குளமும் அமைத்து கொடுத்தார். குரு சித்தானந்த சுவாமியின் முதன்மை சீடரும் அக்கோயில் நிலத்திற்கு சொந்தக்காரருமான முத்துக்குமாரசாமி பிள்ளையை அடக்கம் செய்த இடத்தில் அங்கே சுந்தர விநாயகர் ஆலயம் எழுப்பப்பட்டு அவர் சமாதி மீது ஓங்கார பிள்ளையார் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சித்தானந்தர் வாழ்ந்த காலத்தில் புதுச்சேரியில் வேதாந்த பாடம் கற்பிப்பதில் பிரசித்தி பெற்ற வல்லுநரான நாராயணசுவாமி வாத்தியார் சமாதிக்கு மேல் ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தி ஆலயம் உள்ளது. சித்தரின் கருவறைக்கு பின்னால் உள்ள கட்டிடம் சித்தரின் சீடர் முத்துக்குமாரசாமி பிள்ளையின் மனைவி அன்னம்மாளின் உடல் சமாதி வைத்த இடம் என்கின்றனர். இன்றும் இங்கு நடக்கும் ஒரு அதிசயம், ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இந்த Siddar கோயிலில் உள்ள அரச மரத்தில் இருந்து ஒரு காகம் கீழே இறங்கி வந்து அம்மரத்தை 3 முறை வலம் வந்து மரத்தின் பின்புறமாக ஏறி சென்று மறைந்து விடுவதாக நேரில் பார்த்தவர்கள் கூறும் செய்தி. புதுவையில் உள்ள மற்ற Siddar பீடங்கள் எல்லாவற்றிலும் இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என சான்றோர்களால் புகழப்படுகின்ற இச்சித்தர் சமாதி கோயில்.
பக்தர்களிடையே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படும் இச்சித்தர் கோவிலில் எத்தனை சிக்கலான பிரச்சனையை மற்றும் மன உளைச்சல் இருப்பினும் இங்கு வந்து தியானத்தில் அமர்ந்தால் உள்ளத்தில் அமைதி ஏற்படுகிறது என்பது கண்கூடான நிகழ்ச்சி. இச்சித்தர் கோவிலின் தனி சிறப்புகள்: வைகாசி மாதம் 15ஆம் வெள்ளிக்கிழமை சித்தானந்த பெருமாள் ஜீவன் முக்தி அடைந்த நாள் குரு பூஜையாக இக்கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள பிள்ளையாருக்கு தேங்காய் மூடி பூசை செய்வதால் திருமணமாகாத ஆண் பெண் அனைவருக்கும் திருமணம் கைகூடுகின்றது. பக்தர்கள் பிரதோஷ தினத்தன்று ஒரு துண்டு சீட்டில் தமது கோரிக்கைகளை எழுதி கொண்டு போய் சேர்த்து நந்தியின் காதில் சொல்லிவிட்டால் நிச்சயம் நிறைவேறும். இங்குள்ள அரச மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் ஒரு வருடத்திற்குள் குழந்தை பேறு வர நிறைவேறும். சித்தரை வேண்டிக் கொண்டு அவரது பேரருளால் பிறக்கும் குழந்தைகளுக்கு பக்தர்கள் ஆனந்தன், ஆனந்தி, சித்தானந்தர் என்றெல்லாம் பெயரிட்டு தங்கள் நன்றி கடனை நிறைவேற்றுகின்றனர். வியாபாரிகள் வியாபாரம் நன்கு நடைபெற தங்கள் கடைகளுக்கு சித்தானந்தர் பெயரை சூட்டுகின்றனர். மனநிலை மாறுபட்டோர், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகள், செய்வினை, பேய், பிசாசு இவைகளால் பாதிக்கப்பட்ட ஆண் பெண் ஆகியோர் இங்கு வந்து இங்குள்ள இறைவனை, சித்தர் பெருமானை வேண்டி குணமடைந்து செல்கின்றனர். பாரதியின் படைப்பிலக்கியங்கள் உருவாக இந்த சித்தர் ஆலய பகுதி வளாகமே காரணமாக இருந்திருக்கிறது. இச்சித்தர் இன்றும் இந்த சமாதியில் இருந்து கொண்டு தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு மானசீக வடிவில் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். சித்தர் சித்தானந்தரின் சமாதி புதுச்சேரிக்கு வடக்கில் முத்தியால்பேட்டையை அடுத்த கருவடிப்பத்தில் பாத்திமா மேல்நிலை பள்ளிக்கு எதிரில் அமைந்துள்ளது. இத்துடன் சித்தர் சித்தானந்தரின் கதை முடிவுற்றது. நன்றி, வணக்கம்.